உள்ள வந்து என்ன தலைவா, வா தலைவா, உள்ள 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 தம்பி கரெக்டா இருக்கு சொன்ன உள்ள சொல்லுங்க சொல்றேன்டா சொல்லுங்க. சாத்தியப்பட்ட ஸ்ரீ பட்டாளியம்மன் கோவில் காலை அவுத்து விடப்படுகிறது. போதுமா? ஏ அவுத்து நான் தான் தம்பி, நானே நாளோட சீட்டு பாப்பா. ஏ அவுத்து விடு. ஏ கிட்ட ஏ கிட்ட இல்லையா? அவர் மாட வைக்கலையா? அவுத்து விடு டக்குனு. என்ன அங்க போயிட்டு அங்க வந்து அவுத்து மாட மாட வீரமா புடிச்சு வந்தா நீ போய்க்கிருக்கியா? அவுத்து விடு. ஏய் வெளியே யாரு? ஏய் யாரா? ஏய் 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 யாரு? யாரு? எழுறா. ஏய் இது யாரு? எழுறா எழுறா. ஏய் வெளியே. ஏய் தம்பி கருப்படி பேசுற. ஏய் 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 யார் எழுறா? அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஆக ஆறா என்ன திருப்பு ஆக சூப்பர் அழகு சிறப்புடா சூப்பரான புடி சிறப்பான மாடு அழகு சூப்பர். விட்டுரு மாடு மாடு பிடிமா விட்டுரு விட்டுரு தம்பி மாடு பிடிமா விட்டுறா.
மாடு உரிமையாளர்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க.
அண்டா ஒன்று சட்டேஸ்வரன் சூப்பர் சிறப்பான மாடு உரிமையாளருக்கு தமிழக முதல்வர் டிராக்டர் ஒன்று, சிறந்த மாடு உரிமையாளருக்கு துணை முதல்வர் வழங்கும் கார் ஒன்று வழங்கப்படுகிறது. பாத்துங்க வருகின்ற காலுக்கு மாடு பிடி மாடு விட்டுரு மாடு விட்டுரு விட்டுரு 37 37 37 கொடு.
மாட்டு ஓனர்
கிஃப்ட் பாக்ஸ் வேட்டி வழங்கப்படுகிறதா?
மதுரை மாவட்டம்
காவிரி அண்டா ஒன்று மாடு
மாடுபிடி வீரர்கள் களத்தில் இருக்கவங்க
மாட்டு ஓனர் அந்த பக்கம் போங்க.
மாட்டு ஓனர் காலை பின்னாடி பத்தி விட
37 37 மாடு பிடிமாடு தம்பி நீ கிளம்பு தம்பி வாடா என்னடா
மாடு அவுட்டோடப்படுகிறது. பொன்மலை காப்பு மாடு அவுட்டோடப்படுகிறது.
வருகின்ற சைக்கிள் அனைத்து
விழா கமிட்டி எம்பி பேர்ல காட்டுங்க, எம்பி பேர்ல காட்டுங்க தம்பி.
மாட்டுக்கு வரி விளையாண்டா தேனி நாடாளுமன்ற அண்ணன் வழங்கும் தங்க நாணயம். வருகின்ற மாடு விளையாண்டா தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வழங்கும் தங்க நாணயம். அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, சேர் ஒன்று, சூப்பர்.
உரிமையாளர் பரிசு வாங்கினவங்க கொஞ்சம் விளைவிக்கங்க.
ஆகா சூப்பர்.
முத்துப்பாண்டி
ஒன்று
வாங்க.
பிங்கி பார்மசி வழங்கும் குக்கர் 1.
ஏழு மாடை ஒருத்தர் தான் பிடிக்கணும்.
தேவான் முரசு மாடியா
மாட்டு கொம்பை பிடிக்க.
வீரமங்கை அவர்களுக்கு பட்டுச்சீலை வழங்கப்படுகிறது. அமைச்சர் வழங்கும் சைக்கிள், அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள் 1.
வீரமங்கை அவர்களுக்கு அவர்கள் மாட்டுக்கு பட்டு புடவை. மாட்டின் உரிமையாளர் தங்கச்சி வாமா வாப்பா.
மங்கை காலைக்கு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் ஒன்று, அமைச்சர் தங்கக்காசு ஒன்று.
சரி, மாடு போக சரிப்பா சரி.
வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். பொங்கு பட்டு புடவை அமைச்சர் நாடுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
எம்பி வழங்கும் ஒரு தங்க நாணயம். தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
மாடு உரிமையாளர் அந்த நீங்க கொஞ்சம் அந்த இதை ஏறிக்கோங்க.
வீரமங்கை வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் நம் சகோதரிக்கு வாழ்த்துக்கள் தங்கச்சி.
மாடு பிடிக்காம
ஏ மாலை விடுங்க, வீரமங்கையின் காலை விடு, வீரத்தை பார்ப்போம். வீரமங்கையின் காலை அவுத்து வீரத்தை பார்ப்போம். காலைக்கு பாலமேடு வடக்கு தெரு பேரு சின்ன கலியமாறு சூப்பர். ஆனா வீரமங்கை தம்பி ஒரே ஒரு பரிசு மாடு வெட்டி மாடு வெட்டி விட்டு காப்பி தானி ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று. விட்டுறாத, விட்டே குத்து விட்டுறாத, பொறுமையா இல்லை.
சிவகுமார் மாட்டின் பெயர் யுவன் அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர், சிறப்பான சந்தை, சிறப்பான குடி.
சிவகுமார் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஆகா வருகின்ற காலைக்கு காவலர் மண்டா ஒன்று, சர்ப்ப சேர் ஒன்று, சாப்பி வழங்கும் ஒன்று, ஜிஆர்டிகள் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, சூரிய சோமங்கள் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, அண்டா ஒன்று.
போலீஸ் அந்த வண்டியோட வெளியே வாங்க. அந்த வண்டியை கம்மி பண்ணுங்க.
என்னடா தம்பி பரிசா வாங்குடா. அடுத்து மண்டா ஒன்று, சர்ப்ப சேர் ஒன்று, அமைச்சர் ஆக இன்னும் 10 பேர் பிடிக்கணும். மாடு மாடு வெட்டு மாடு மாடு வெட்டி மாடு தம்பி ஜிவி சேர் ஒன்று, அமைச்சர் வந்து கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, அமைச்சர் வழங்கும் காசு ஒன்று. மாடு மாடு வெட்டி மாடு. சூப்பர் மாடு. கொஞ்சம் நேரத்துக்கு வீரனுக்கு அழகு சூப்பர். ஆ சூப்பர். மாடு வெட்டி மாடு, மாடு வெட்டி மாடு,
மாடுபிடி வீரர்கள் ஒருத்தர் தான் ஒரு மாடை பிடிக்கணும்.
மாடு வெட்டி மாடு வெட்டி. ஏ மாடு வெட்டி பஸ் வாங்கிட்டு போ.
மங்களக்குடி
ஏய் ஒன்று, பிக்ஸி மறந்துபட்ட சர்ப்பை சேர் ஒன்று, ஜிஐடி பிக்ஸி பேக் ஒன்று, விளையாடு தங்காசு. ஏய் அண்ணாச்சி என்ன
இந்த மாடை பிடிக்க கூடாதுங்க. உள்ள போன மாடை யாரும் பிடிக்க வேண்டாம். அதோட இது முடிஞ்சிருச்சு. அதுதான், அதை வெளியே அனுப்பி விடுங்க.
உள்ள மாட்டுக்காரங்க வந்து காலை ஆக ஒரே விடு, ஒரே ஒரு சூப்பர் சிறப்புடா.
மாடை அவுத்துட்டு தள்ளி போங்க.
சிறுமலை ஊராட்சி அப்புறம் சிறப்பான சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, கந்தசாமி ஹெல்மெட் ஒன்று.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
மாடு வெட்டி மாடு, மாடு வெட்டி.